அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சாத்தூர் இருக்கன்குடி அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோயிலோட ஆடி கடைசி வெள்ளி திருவிழா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற உள்ளது. இந்த நாளில் பார்த்தோம்னா பக்தர்கள் அம்மனுக்கு பொங்கல் வைத்தும் அக்னி சட்டி எடுத்தும் முடிக்காணிக்கை செலுத்தியும் தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. ஆடி மாதம் கடைசி வெள்ளியான ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, ஆடி மாதம் 31ஆம் தேதி அன்று அருள்மிகு மாரியம்மன் உற்சவமூர்த்தியாக வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காங்க. இந்த விழாவை நாமும் பயன்படுத்தி கொண்டு அம்மனோட அருளை பெறுவோம். 2024ஆம் வருடத்துல ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி, ஆடி மாதம் 31ஆம் தேதி கடைசி வெள்ளிக்கிழமையன்று அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலோட திருவிழா. இந்த நாளில் தான் வரலட்சுமி விரதமும் வருது. இதை நாம் பயன்படுத்தி கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.